ஒரு இரும்பு கடாய் செய்யும் அதிசயம். நரைமுடி ஒன்னு இல்லாம ஆகிருச்சே. பழைய காலத்தில் நரைமுடி என்பது வயதின் அடையாளமாக இருந்தது. ஆனால் இப்போது பள்ளி மாணவர்களிலிருந்தே நரை தெரிகிறது. வாழ்க்கை முறை, உணவு பழக்கம், மன அழுத்தம் இதெல்லாம் சேர்ந்து முடி நரைத்தலை வேகப்படுத்திவிட்டது. இதை மறைக்க மருதாணி பயன்படுத்தும் போதெல்லாம் அது ஆரஞ்சு நிறத்தையே தருவதால் பலருக்கும் திருப்தி இல்லை. இயற்கையான கருமை நிறத்திற்காக இதைவிட பெஸ்ட் எதுவும் இல்லை. இந்த முறையின் சிறப்பு என்னவெனில், ரசாயன கடைகளில் இருக்கும் நச்சுப் பொருட்களை முற்றிலும் தவிர்த்துவிட்டு வீட்டிலேயே சாதாரண பொருட்களை வைத்து முடிக்கு கருமை நிறத்தை உருவாக்கலாம். இதனால் முடி நரை மறைவதோடு மட்டுமல்ல, வேர் வலிமை பெறும், உதிர்வு குறையும், முடி இயற்கையான பொலிவு பெறும். இதற்கு முதலில் தேவையானது கனமான இரும்பு கடாயே. இரும்பு தானாகவே கருமை நிறத்தை தூண்டும் தன்மை கொண்டதால் இது இந்த குறிப்பில் மிக முக்கிய பொருள். இரும்பு கடாயில் ஒரு கிளாஸ் பீட்ரூட் சாற்றை சேர்க்கவும். அதன் பின் சிறிதளவு மருதாணி பொடி, காய வைத்த பீட்ரூட் பொடி, 2 ஸ்பூன் கருஞ்சீரக பொடி, 2 ஸ்பூன் வெந்தயத்தூள் மற்றும் 2 ஸ்பூன் தேயிலை சேர்த்து நன்றாக கலக்க வேண்டும். இந்த பொருட்கள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக முடிக்கு நிறம் கொடுப்பதோடு முடி வேர் வலிமையடையவும் உதவும். அனைத்தும் சேரும்போது அவை ஒருவரின் பலத்தை ஒன்றாக கூட்டி மிக சிறந்த கருமை நிற கலவையை தருகின்றன. இந்த கலவையை மிக சின்ன தீயில் வைத்து மெதுவாக வறுக்க வேண்டும். அவசரப்படாமல் நிதானமாக செய்யும் இந்த செயல்முறையை ஆயுர்வேதத்தில் எண்ணெய் வற்றும் முறை என்று சொல்வார்கள். இதில் உள்ள மூலப்பொருட்களின் சத்து அனைத்தும் ஒன்றோடொன்று கலந்து கொண்டு முடிக்கு வலுவான கருமை நிறத்தை தரும் தன்மை உருவாக்குகிறது. கலவை முழுவதும் வறண்ட நிறம் கருமையாக மாறும்போது அதை பிரித்து கடாயை மூடி 24 மணி நேரம் வைக்க வேண்டும். இதில்தான் அந்த கலவையின் நிற சக்தி முழுமையாக உருவாகிறது. அடுத்த நாள் அந்த கலவையை எடுத்து நன்கு உலர்த்தி பொடியாக்கி கொள்ள வேண்டும். மிக நுணுக்கமாக அரைத்தால் பயன்படுத்தும் போது முடி வேர் வரை நன்றாக புகும். இந்த பொடி நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும். பயன்படுத்தும் போது இந்த பொடியை சிறிதளவு தண்ணீர் அல்லது தேநீர் சாற்றில் கலந்து பேஸ்டாக செய்து தலைமுடியில் தடவ வேண்டும். இது 2 மணி நேரம் ஊறிக்கொண்டால் நிறம் நன்றாக புகும். பின்னர் வெறும் நீரால் அலசினாலே போதும். இந்த கலவையின் மிகப்பெரிய பலன் அம்மோனியா, செயற்கை நிற பொருட்கள், நச்சு வாசனை பொருட்கள் போன்றவை ஒன்றுமில்லாமல் முடிக்கு இயற்கையான கருமை நிறத்தை பெற்றுத்தரும் என்பது. ஒரு தடவை பயன்படுத்தினால் குறைந்தது 15 முதல் 20 நாட்கள் வரை நிறம் மங்காமல் இருக்கும். அடர்த்தியான கருமை நிறம் கிடைப்பதோடு முடி வேர் பலப்படும், உதிர்வும் குறையும், முடி மிருதுவாகும். எதிலும் செலவு குறைவு, பக்க விளைவு இல்லை, பாதுகாப்பாக எப்போதும் பயன்படுத்தலாம். வீட்டிலேயே இத்தனை சிறந்த கருமை நிறத்தை பெற முடியும் என்றால் கடைகளில் கிடைக்கும் நச்சு ரசாயன டைகளுக்கு என்ன அவசியம்? நரை மறைப்பதற்கும் முடியை அடர்த்தியாக்கவும் இயற்கையான கருமை திரும்ப பெறவும் இந்த சிறிய முயற்சி மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ஒரு தடவை முயற்சி செய்தாலே மருதாணியில் கிடைக்காத கருமை நிறம் இதில் தான் இருக்கிறது என்று நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள்.